வணக்கம். இங்கே பார்த்தீங்கன்னா பேஸ்மெண்ட்டில் PCC ஆக்டிவிட்டி போயிட்டு இருக்குது. பொதுவாக நம்ம மூணு இன்ச்சு அல்லது நாலு இன்ச்சுக்கு சாண்ட் ஃபில்லிங், நாலு இன்ச்சுக்கு PCC போடுவோம். டோட்டலாக பார்த்தீங்கன்னா ஏழு இன்ச்சு கிளியரன்ஸ் இருக்கணும். இங்கே ஃபில்லிங் சாயில் அதிகமாக உள்ள இடத்துல ரிமூவ் பண்ணிகிட்டு இருக்கோம். ரிமூவ் பண்ண பிறகு ஃபர்தராக அந்த கிராவல் சாயிலில் ஒன்ஸு எடுத்துகிற மாதிரி ஓட்டிட்டு மூணு இன்ச்சுக்கு புல் வச்சு சாண்ட் ஃபில்லிங் பண்ணுறோம். நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது வந்து white M sand. So sand fill பண்ண பிறகு லைட்டாக தண்ணி தெளித்து எடுத்துகிற மாதிரி ஓட்டினா நல்லா காம்பேக்ஷன் ஆகும். ஃபைனலாக PCC போட ஸ்டார்ட் பண்ணிடலாம். இந்த PCC போடுறதுக்கும் நாலு இன்ச்சுக்கு புல் வைக்கணும். அதுக்கு செங்கல்ல குத்து வசத்தில் வச்சாலே போதும். இங்கே PCC எம் ஃபைவ் கிரேடில் தான் போடுறோம். இதோட ரேஷியோ பார்த்திங்கன்னா ஒன் ஃபைவ் டென் அந்த மாதிரி வரும். நம்ம இந்த பிசிசியை புல்லுக்காக லெவல் பண்ணிட்டு வரணும். ஒரு ஒரு ரூம் கம்ப்ளீட் பண்ண எடுத்துகிற மாதிரி ஓட்டிட்டு வந்துடலாம். இந்த பிசிசியில் லைட்டாக தண்ணி தெளித்து ஓட்டும் போது இந்த மாதிரி சிமெண்ட் பால் மேலே ஏறி வரும். இதனால் பிசிசிக்கு பக்காவான காம்பேக்ஷன் அப்புறம் பாண்டிங்கும் கிடைக்கும். இந்த பிசிசியை ரேஷியோ படி போடும்போது ஜல்லி அதிகமாக இருக்கும். அப்போ தான் நமக்கு பெட்டர் ரிசல்ட் கிடைக்கும். ஃப்யூச்சரில் தரை இறங்குற இந்த மாதிரி எந்த பிரச்சனையும் வராது. ஃபைனலாக இந்த மாதிரி பிசிசியில் அங்கங்கே கேப் இருக்கும். So one is to five ரேஷியோவில் கலவை மிக்ஸ் பண்ணிவிட்டு அந்த கேப் இருக்கிற இடத்துல போட்டு தண்ணி தெளித்து தொடப்பாத்தால் அடிக்கணும். இதனால் கேப் மறைஞ்சு கம்ப்ளீட்டாக PCC ஃப்ளோர் கிடச்சிரும். ஸோ நீங்கள் வீடு கட்டிட்டு இருந்தீங்கன்னா இந்தந்த விஷயங்கள்லாம் ஞாபகம் வச்சுக்கோங்க. இங்கே Thanjavur இபி காலனி consulting சைட்டில் ஒர்க்கை எஃபெக்டிவாக எடுத்து போயிட்டுருக்கோம். consultation கன்ஸ்ட்ரக்ஷன் சர்வீசஸ்க்கு டிஸ்பிளேல தெரிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.